நாம் வாரந்தோறும் பந்தியில் இணைவதற்கு முன்பதாக அந்த பந்தியை குறித்ததான சில வார்த்தைகளையும் சில வசனங்களையும் பார்ப்பதுண்டு. ஏனென்றால் நாம் நம்மை நாமே ஒப்பு கொடுத்தவர்களாக நம்மை நாமே உணர்ந்து இந்த பந்தியில் இணைந்து அதன் பயன்களை முழுவதுமாக ருசி பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதுபோல இன்றும் நாம் சில வசனங்களையும் ஒரு சில வார்த்தைகளையும் பார்க்கவிருக்கிறோம். இன்று நாம் இணையவிருக்கும் இந்த பந்தியானது மரணத்தின் நினைவாக மட்டும் அல்லாமல் அது ஒரு வாழ்வின் விருந்தாக இருக்க உள்ளது. இந்நேரத்தில் நாம் மரணத்தின் நினைவை மட்டும் கடந்து செல்கிறவர்களாக இல்லாமல் இது நம்முடைய வாழ்விற்கேற்ற ஒரு விருந்தாக இருக்கிறது. நாம் பழைய ஏற்பாட்டை திருப்பி பார்த்தோமானால் அங்கு பஸ்கா ஆட்டுக்குட்டியானது அடிக்கப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார். அவர் நமக்காக அடிக்கப்பட்டு ஏற்றுக்கொண்ட அந்த அநேக கஷ்டங்களையும் நினைவு கூர்ந்தே நாம் இந்த பந்திக்குள்ளாக கடந்து செல்லவிருக்கிறோம். பஸ்கா என்பது ஓடிப்போகிற அவசரத்தில் உண்ணக்கூடிய ஒரு உணவாகவே நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டில் நாம் எடுக்கவிருக்கும் இந்த பந்தியானது இயேசு கிறிஸ்துவோடு கூட, தேவனோடு கூட இணைந்து அவரோடு கூட உண்ணத்தக்க ஒரு உயர்தரமான விருந்தாகவே நாம் பார்க்கிறோம். இந்த அப்பம் என்பது ஜீவ அப்பமாகவே இருக்கிறது. நாம் வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். எல்லோரும் இணைந்து வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை எல்லாரும் இணைந்து வாசிப்போம். ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஏன் நாம் எல்லாரும் இணைந்து இந்த வசனத்தை வாசிக்கிறோன்னா, அதனுடைய மகத்துவம் நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அநேகரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வசனத்தின் மகத்துவத்தை. இந்த வசனத்திலிருந்து நான் ஒரு இரண்டு வரிகளை எடுத்து அதன் வாயிலாக சில வார்த்தைகளை உங்களிடத்தில் போதிக்கிறேன். இது உங்களுக்காக பிற்கப்படக்கூடிய என்னுடைய சரீரமாக இருக்கிறது. இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது. இதை நாம் ஒரு வித்தியாசமான கோணத்தில் பார்ப்போம். இங்கு அப்பம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த அப்பமானது கோதுமை மணி, நிலத்திலிருந்து விளையக்கூடிய அந்த கோதுமை மணியை அரைத்து சுடப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு அப்பமாக இருக்கிறது. இது போலத்தான் இயேசு கிறிஸ்துவும் நமக்காக நமக்காக இந்த பூமிக்கு வந்து அநேக பாடுகளை ஏற்றுக்கொண்டு எவ்வாறு இந்த கோதுமையானது அரைக்கப்பட்டு சுடப்பட்டு நல்ல ஒரு அப்பமாக மாறுகிறதோ அதுபோல் அவர் நமக்காக துன்பங்களை ஏற்றுக்கொண்டு கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய உயிரை சிலுவையில் நமக்காக மாய்த்து கொண்டார். மீண்டும் நமக்காக உயிர் தெழுந்து இந்த அப்பத்திற்கு இணையாக நாம் அவரை பார்க்கிறோமா, இல்லை அவருக்கு இணையாக நாம் அப்பத்தை பார்க்கிறோமா? அப்பத்துக்கு இணையாக அவரை பார்க்கிறோம் என்றால் அது ஒரு உணவுப் பொருளாக நாம் கடந்து செல்ல முடியும். ஆனால் அவருக்கு இணையாக நாம் இந்த அப்பத்தை பார்க்கும் பொழுது அது மகத்துவமான ஒரு காரியமாக இருக்கிறது. எவ்வாறு அந்த கோதுமை மணி அரைக்கப்பட்டு சுடப்பட்டு அப்பமாக மாறுகிறதோ அதுபோல இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு இரத்தம் சிந்தி தன் உயிரை சிலுவையில் விட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நமக்கான மன்னிப்பை பெற்று தந்தார். எனவே அந்த மகத்துவமான ஒரு காரியத்தை நாம் நினைவு கூர்ந்துதான் இந்த பந்திக்குள்ளாக கடந்து செல்ல வேண்டுமே தவிர இந்த உலகத்திற்குறித்தான காரியங்களை மாத்திரம் நினைவு கூர்ந்து நாம் இந்த பந்திக்குள்ளாக கடந்து செல்வது ஒரு பயனற்ற காரியமாக இருக்கும். நாம் அப்பத்தை குறித்து பார்த்தோம். இப்பொழுது திராட்சை ரசத்தை குறித்து நாம் பார்க்க உள்ளோம். இது ஒரு புதிய உடன்படிக்கையின் முத்திரையாக இருக்கிறது. நாம் அனைவரும் முத்திரையிடப்பட்டவர்களா? நான் கூறுவது புதிய உடன்படிக்கைக்கான ஒரு முத்திரையை குறித்து கூறுகிறேன். நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக, நாம் அவரை ஏற்றுக்கொண்டவர்களாக ஞானஸ்தானம் எடுத்து இந்த பந்தி இணையும் பொழுது நாம் புதிய உடன்படிக்கைக்கான முத்திரையை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் இப்ப இப்பேற்பட்ட காரியங்களை கடந்தும் நாம் தேவனுக்குள்ளாக செல்லாதிருப்பது நாம் முத்திரையிடாத பந்தி இணைவதற்கு இணையாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவை அறிந்தும் அவருடைய வார்த்தைகளை கற்றுத் தேர்ந்தும் அவருக்குள்ளாக ஞானஸ்தானம் எடுத்து ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்ததற்கு பின்பதாகவும் நாம் எடுக்கும் பந்தியில் நாம் முழு மனதோடு கூட இணையவில்லை என்றால் அது முத்திரை பதிக்காத ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டவர்களாகத்தான் இருக்க முடியும். நாம் அனைவரும் கிறிஸ்தவர்கள், இயேசு குறித்தான முத்திரையை தரித்து கொண்டவர்கள். எனவே நாம் பந்தி இணையும் பொழுது அது நமக்கான முழு பலனையும் கட்டாயம் அடை தர வேண்டும் என்றால் நாம் இந்த பந்தியை குறித்ததான சிந்தனையோடு கூட அதை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் இதில் இணைய வேண்டும். நாம் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடுவது போல இயேசு தன் இரத்தத்தினாலே நமக்கு மீட்பை உறுதி செய்துள்ளார். நாம் பந்தியில் பங்கெடுக்கும் பொழுது அந்த பாதுகாப்பிற்குள்ளாக நுழைகிறோம், ஒரு பாதுகாப்பு வட்டத்திற்குள்ளாக நுழைகிறோம். திடீரென்று இயேசு கிறிஸ்து வந்துவிட்டார் என்று எடுத்துக்கொள்வோம். திடீரென்று வருகை நடந்துவிட்டது. நாம் பந்தியில் முழு மனதோடு கூட இணைந்தவர்களாக இருந்தால் நாம் ஒரு பாதுகாப்பு வட்டத்திற்குள்ளாக நிற்கிறோம். எனவே நாம் பரலோக ராஜ்யம் செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆனால் ஏனோ தானோ என்று பந்தி இணைந்தோ அல்லது பந்தியில் இணையாது இந்த நாளை நாம் புறக்கணித்து செல்பவர்களாக இருந்தால் நாம் அந்த வட்டத்திலிருந்து வெளியேறிய நபர்களாக இருக்கிறோம். பரலோக ராஜ்யத்திற்கு நாம் செல்லக்கூடிய அந்த வாய்ப்பானது சற்றே குறைந்து கொண்டிருக்கிறது. எனவே தேவனுக்கு குறித்தான இந்த வட்டத்திற்குள்ளாக நாம் நிற்க வேண்டும் என்றால் பந்தியின் காரியத்தை அறிந்தவர்களாக, இதில் முழு மனதோடு இணைந்தவர்களாக நாம் கட்டாயம் இருக்க வேண்டும். எனவே இந்த சபை என்பது கிறிஸ்துவுக்குள் ஒரு சரீரமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளான சரீரத்தில் நாம் இணைகிறோம் என்றால் அவருக்கு சரி அவருடைய சரீரத்திற்கு ஒப்பான இந்த அப்பத்தில் நாம் இணைந்தவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் இணைந்தோம் என்றால் கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒவ்வொரு அங்கத்திலும் நாம் இணைந்தவர்களாக இருக்கிறோம். அவ்வாறு நாம் இணையும் பொழுது அவருடைய பண்பு நமக்குள்ளாக கடந்து வருகிறது. நாம் அவருடைய பண்பிற்கு ஒத்தவர்களாக இருக்கும் பொழுது அவருடைய குணாதிசயங்கள் நமக்குள்ளாக வருகிறது. அவருடைய குணாதிசயங்கள் நமக்குள்ளாக வந்தாலே நாம் தேவனுக்குள்ளாக கடந்து விட்டோம் என்ற அர்த்தம். பரலோக ராஜ்யத்தில் கட்டாயம் நம்முடைய பெயர் எழுதப்பட்டிருக்கும். நாம் பரலோக ராஜ்யம் செல்வதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாகவே இருக்கும். எனவே தேவனை ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் இந்த பந்தியில் இணைய வேண்டுமே தவிர உலக காரியத்திற்காக அல்ல, மனிதர்களுடைய பார்வைகளுக்காக அல்ல, மனிதர்களுடைய எண்ணங்களுக்காக அல்ல. அநேகரும் நாம் பந்தியில் இணையும் பொழுது எவரோ ஒருவருடைய வலுப்புறுத்தலா வற்புறுத்தலாலோ அல்லது நம்முடைய சபையார் என்ன கூறுவார்கள் என்ற நினைவோடு நாம் வருகிறோம் என்றால் அது பயன் தராது. நாம் முழு முழு மனதோடு கூட பந்தியில் இணைய வேண்டும். ஏனால் இந்த பந்தி என்பது உலகத்திற்கு உரித்தான காரியம் அல்ல, இது பரலோக ராஜ்யத்திற்கு உரித்தான ஒரு காரியமாக இருக்கிறது. நாம் பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் பந்தியில் முழு மனதோடு கூட இணைய வேண்டும். அதில் இணைந்து அதன் பலனை நாம் ருசி பார்க்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஒரு எளிதான வாழ்வு அல்ல. கிறிஸ்தவ வாழ்வு என்பது கட்டாயம் ஒரு எளிதான வாழ்வு அல்ல. எனவே நாம் இந்த கடினமான பாதையை, கடினமான மார்க்கத்தை கடந்து செல்ல வேண்டாம் என்றால் கட்டாயம் தேவனுடைய துணை நமக்கு தேவைப்படுகிறது. தேவனுடைய துணை இல்லாமல் நாம் இந்த மார்க்கத்தை கட்டாயம் கடந்து செல்ல முடியாது. தேவனுடைய துணை வேண்டுமென்றால் நாம் வசனத்தை கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நாம் வசனத்தை கை கொண்டவர்களாக இருந்தால் தேவனுடைய துணை கட்டாயம் இருக்கும். நாம் வசனத்தின்படி நடந்தால் இந்த பந்தி கட்டாயம், இந்த அப்பம் அதனுடைய வேலையை செய்யும், இந்த திராட்சை ரசம் அதனுடைய பயன்களை தரும். நாம் வசனத்தை கை கொள்ளாத வண்ணத்தில் இருக்கும் பொழுது இது சாதாரண ஒரு உணவுப் பொருளாக திரும்பி விடுகிறது. எனவே நாம் அப்பத்தை குறித்து பார்த்தோம், அதற்கு பின்பாக திராட்சை ரசத்தை குறித்தும் பார்த்தோம். இப்பொழுது ஒரு இணையான ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நாம் பந்தி வேளையில இந்த விஷய விஷயத்தை நாம் பகிர்ந்து கொள்வோம். இந்த மேஜையில் இருக்கின்ற அப்பம், இந்த மேஜையில் இருக்கின்ற திராட்சை ரசம், மேஜை மேஜை என்று கூறுகிறோமே, அது எதற்கு என்று பார்த்தால் அது சமத்துவத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் கடந்து வந்ததற்கு பின்பதாக அனைவரும் சமம். இங்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று எவரும் இல்லை. நாம் ஒரே அப்பத்தில் பங்கு கொள்கிறோம், நாம் ஒரே திராட்சை ரசத்தில் இணைகிறோம், நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தோடு கூட பங்கு கொள்கிறோம். இங்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று எவரும் கிடையாது. இயேசு கிறிஸ்து அநேகருக்காக ஒரே தரம் மரித்தாரே தவிர உயர்ந்தவர்களுக்காக தனியாக தாழ்ந்தவர்களுக்காக தனியாக எதுவும் மற மரிக்கவில்லை. இங்கு மேஜை என்பது சமத்துவத்தை குறிக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளாக வந்ததற்கு பின்பதாக அனைவரும் பிதாவின் மகன்களாகவும் மகள்களாகவும் தான் இருக்கிறோம். இங்கு குமாரத்திகளும் குமாரர்களும் மட்டுமே அமர்ந்திருக்கிறார்களே தவிர இங்கு உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ அமர்ந்திருப்பதில்லை. எனவே தேவனுக்கு முன்பதாக அனைவரும் சமம். பந்திக்கு முன்பதாக அனைவரும் இணையாக இருக்கிறோம். இங்கு ஒரே மேஜையில் வைக்கப்பட்டுள்ள ஒரே அப்பத்தில் தான் நாம் பங்கு கொள்கிறோமே தவிர ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நாம் வைப்பதில்லை. தேவன் அநேகரையும் குழந்தைகளாகத்தான் பார்க்கிறார். பிதா அநேகரையும் குழந்தைகளாகத்தான் பார்க்கிறார். நாம் பிதாவின் ஒரே குமாரத்திகளும் குமாரர்களாகவும் இருக்கிறோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் பந்திக்குள்ளாக கடந்து செல்வோம்.